ஏதோ எங்கனாலையும் நீங்க கேட்கக்கூடிய ஒரு சமையலை வந்து சமைச்சு வீடியோ பதிவா கொடுக்க முடியுது. அதுவே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்? நம்ம சொந்தங்களான ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மீன் புட்டு செஞ்சு காட்டுங்கன்னு. இப்போ அவங்களுக்காண்டி தாங்க நம்ம ஒரு ஸ்டைலில் மீன் புட்டு செஞ்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை மீன் புட்டு செய்யறக்காண்டி மீனை வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. மீன் புட்டு செய்ய மீனை அவிச்சு எடுத்துக்கிறவங்க. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறவங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை இப்போ மீனை அவிய போட்டுக்கலாம் அடுப்புல. நம்மளுக்கு மீன் அவிஞ்சு வர்றதுக்குள்ள மீன் புட்டு செய்ய தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சரி சொந்தங்களை மீன் புட்டு செய்யறக்காண்டி நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, ஒரு ஸ்பூன் பெரிய சீரகம், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3 பச்சைக்காய் எடுத்துருக்கோம். தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். சொந்தங்களை மீன் புட்டுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் புட்டுக்கு தாளிக்கிறக்காண்டி நம்ம எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. சொந்தங்களை மீன் புட்டு செய்யறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. தாளிப்புக்கான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீனுமே நம்மளுக்கு அவிஞ்சு வந்துருச்சுங்க. இறக்கி வச்சு அவிஞ்ச மீனை வந்து நம்ம புட்டு செய்யறக்காண்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சொந்தங்களை மீன் அவிச்சு சதையில ஆக்கா எடுத்துக்கிட்டாச்சுங்க. சதையில உள்ள பெரிய முள்ளை தாங்க நம்ம எடுத்துருக்கோம். இதில் ஒன்றாத்தான் பொடி முழுக இருக்கும். நம்ம மீனை வேற வேற அந்த பொடி முள் நம்ம கையில் தட்டு போகிறோம், அதை எடுத்து போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே ஒரு வழியாக மீனை ஃபுல்லாக விரவிக்கிட்டே பொடி முழுகளை ஃபுல்லாக எடுத்தாச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்குருவோங்க. தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. முருங்கைக்கீரை சேர்த்துக்குருவோங்க. இப்போ மூணையும் மொத்தமாக போட்டு விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிசம் பண்ணுறதுக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்குருவோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்குருவோம். இப்போ வெட்டி வச்சு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோம். இப்போ தாளிச்சதோட நம்ம விரைய வச்ச மீன் புட்டை சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களை புட்டு நம்மளுக்கு இறக்குற பதம் வந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்குருவோம்.
சொந்தங்களே, நீங்க கேட்ட மீன் புட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி தான் நம்ம மீன் போட்டு ரெடி பண்ணிருக்கோம். நம்ம வீட்டுல வந்து நம்ம எப்படி மீன் போட்டு ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்றத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா.
பாப்பா வெளியிட்டாங்க.
விரவி தரவாங்க தாய் தங்கம்.
அதுதான் காத்திருந்தியாக்கு. அள்ளி தின்னுங்க, நல்லா இருக்கும்.
தங்க பிள்ளைகளா, மீன் புட்டு அப்படியே மிளகு ரசத்தோட விரவி சாப்பிடுங்க, வேற லெவல்ல இருக்கும் தாய் என் தங்கம். மிளகு ரசமும் நம்ம உடம்புக்கு நல்லது, மீன் புட்டு நம்ம உடலுக்கு நல்லது. எல்லாமே மருத்துவ பொருட்கள் தான் இதுல சேர்ந்துருக்கு.
போதும்.
இந்தாங்க தாய், இந்தாங்க தாய், அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா.
பசி ஆயிட்டு.
பசி ஆயிட்டா கூட தங்கம். அப்பா விரவி தருவேன், அடிச்சு சாப்பிடு. என்னதா ரெண்டு பேரும் வேகமா சாப்பிட்டு ரெண்டாவது சோறு வாங்கிறாங்க, சரியா? இந்தாங்க இந்த பக்தர், அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. தெரியுமா, மிளகு ரசத்துக்கும் மீன் புட்டுக்கும் செமையா இருக்கு சாப்பாடு.
ம். நல்லா இருக்கு.
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்குதா? பைய சொல்லுங்க தா, பாப்பா தூங்குறா.
எந்திரிச்சிருவா.
எந்திரிச்சுட்டா யாருமே சாப்பிட முடியாது. சொந்தங்களே, மீன் புட்டு வந்து சின்ன மீன்ல இருந்து பெரிய மீன் வரைய வந்து எல்லா மீன்கள்லயுமே மீன் புட்டு செஞ்சு சாப்பிடலாம். மீன் புட்டு சாப்பிடுறதுக்கு வந்து அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும். வீடியோ பாக்குற சொந்தங்கள் நீங்க வந்து மீன் புட்டு சாப்பிடுறீங்களா அப்படின்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. மீன் புட்டு வைக்காதா உனக்கு? போதுமா?
போதும்.
விரவி சாப்பிடு. இந்த இருங்க தங்க பிள்ளைகளா, இந்த இருக்குல்ல மீன் புட்டு. சாப்பாடோட விரவுங்க.
கரெக்டாக அள்ளி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
சாப்பாடோட விரவி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
இப்படித்தான் சோத்துக்கு போட்டு சோத்தை போட்டு
இந்தாரு இந்தாரு அப்பா வரு.
நல்லா இருக்கும்.
அடுப்புல கிடக்கும் போது மட்டும் வெறுவாயில அள்ளி திங்கிறிய, சாப்பாடுக்கு திங்க மாட்டேங்கிறிய. விரவி தின்னுங்கத்தா, சாப்பாடோட விரவி தின்னுங்கத்தா, அவ்வளவு டேஸ்டா இருக்கும் சாப்பிடுறது. சொந்தங்கள மீன் வகையில வந்து டேஸ்டான மீன்கள் இருக்கு, டேஸ்ட் இல்லாத மீன்கள் இருக்கு. டேஸ்ட் இல்லாத மீன்களை எல்லாம் வந்து மீன் வடை, மீன் புட்டு இப்படி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனா மீன் வடை சுடுறதை விட மீன் புட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏதோ எங்கனாலையும் நீங்க கேட்கக்கூடிய ஒரு சமையலை வந்து சமைச்சு வீடியோ பதிவா கொடுக்க முடியுது, அதுவே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத கமால சொல்லுங்க. சரிம்மா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களை இன்னைக்கு எங்க ஊர் ஸ்டைல மீன் புட்டு வச்சு சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சொல்ல தொடர்ந்து வீடியோ வாங்க. நீங்களே லைக் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களே டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. சொந்தங்களை ஒரு நாள் கூட நம்ம சேனல்ல வந்து நான் முழுமையா சாப்பிட்டு நாங்க வீடியோ முடிச்சது கிடையாது. பாதி சாப்பிடுவோம், பாதியோட வீடியோ முடிச்சிருவோம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து நான் முழுமையாவே சாப்பிட்டுட்டேங்க. என்ன ஒரு காரணம்னா நாங்க சமைச்சு முடிக்க 3:30 மணி ஆயிருச்சு. 3:30 மணிக்கு அப்புறம் தான் நாங்க சாப்பிடுறோம். சரியான பசி ஆயிருச்சுங்க.